எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். என்னோட ஃபேமிலி 17 வருஷமாக அவங்க எல்லாரையும் இங்கே ஒன்றிணைச்சு பார்த்துட்ருக்கேன் எப்போவுமே. எப்போ வந்தாலும் ஒரு ஃபேமிலி ஃபீல் தான் எனக்குள்ள. ரொம்ப நன்றி ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. அனுப்பா மேம் ஹாய். எல்லாம் இப்போ தான் எல்லாரும். It's good to see you all after very long time. ஆக்சுவலாக என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம இப்போ தான் உங்கள் எல்லாரையுமே பார்க்குறேன். அனௌன்ஸ்மெண்ட் அப்போது பார்த்தது. I'm so happy. And also இங்கே மேடையில் இருக்கும் என்னோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வந்து ஸ்பெஷல் thank you. ஏன்னா நீங்கள் எல்லாமே இந்த படம் இவ்வளோ அழகாக உருவாயிருக்காது. Not just my hard work. Hard work அதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேணாம். நம்ம வந்து நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணேன், கஷ்டப்பட்டேன், அதெல்லாம் நம்ம வந்து பேசுகிறத கம்மி பண்ணிவிட்டு அந்த ஆக்ஷனை ஸ்க்ரீனில் ஜனங்க எல்லாரும் பார்த்து ரசித்து அவங்க கொண்டாடணும். அதுக்காக தான் இந்த போராட்டம், இந்த இது எல்லாமே. யோகிடா கபாலியில் வந்து யோகின்ற ஒரு கேரக்டர் பண்ணேன். உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து அந்த கேரக்டர் நேம் வந்து யோகிடா. ஆக்சுவலாக அந்த படம் அப்படி தான் ஆரம்பிச்சுது. கௌதம் கிருஷ்ணா அவர் வந்து நாங்கள் எல்லாம் டைட்டில் டிசைட் பண்ணும்போது ஏன் வந்து நம்ம வந்து அதே ஹேர் ஸ்டைலில் அதே, ஏன்னா இது ஃபுல்லாக ஆக்ஷன் பேக்டாக இருக்க போகுது, நம்ம ஏன் அதே ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. Why not அப்படின்ட்டு நான் வந்து கபாலியில் நிஜமாவே Haircut பண்ணேன். இதுக்கு வந்து நாங்கள் வந்து விக் ட்ரை பண்ணோம். ஸோ கபாலியில் சொல்கிற மாதிரி பயமா எனக்கா யோகிக்கேவா அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நிறைய பேர் அதை வந்து இன்ஃபேக்ட் என்னென்னா அந்த Haircut பண்ணதுக்கப்புறம் மலேசியாலேயும் சரி நிறைய இடங்கள்ல, முக்கியமாக அந்த படம் வந்து மலேசியாவை பேஸ் பண்ணி இருந்ததால் அங்கே நிறைய வரவேற்பு இருந்தது. ரஜினி சாரோட ஒரு பயங்கரமான கிரேஸ் ஃபேன் இருந்தாங்க. நிறைய பெண்கள் வந்து Haircut பண்ணிக்கிட்டது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு படம் வந்து எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து அது இம்பேக்ட் பண்ணுது அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் அந்த ஒரு விஷயத்தில். ஏன்னா இப்போ பெண்களுக்கு வந்து முடி வந்து ரொம்ப முக்கியமாக அவங்க நினைக்கக்கூடியது. அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு பார்க்குறச்ச. இப்போது எங்களோட டீம் வந்து இந்த இப்போ வந்து படங்கள் எல்லா நிறைய படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் கோவிடுக்கு அப்புறம் நம்ம வந்து நிறைய நிறைய சூழ்நிலைகள் பார்க்குறோம். ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு. படங்களோட எண்ணிக்கைகள் கம்மியாகிக்கிட்டே வருது. ஓடிடியில் நிறைய ரிலீசஸ் இருக்குது, தேட்டரில் கம்மி ரிலீசஸ் இருக்குது. அண்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் ஏற்படுது. இப்போது வந்து ஒரு படம் வெளியே வரதே அப்படின்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா இப்போது இருக்குது. அந்த தருணத்தில் எங்களோட படமும் இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படின்றது முதல்ல சிவகணேஷ் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ணாக்கு. அதுக்கப்புறம் மோனிகா பிக்சர்ஸ் அவங்க செந்தில் அவருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு படம் வெளியே வர வைக்கிறது இது சாமானிய விஷயம் கிடையாது டெஃபினட்டாக. அண்ட் எங்கள் கூட ட்ராவல் ஆன தண்டபாணி அண்ணா, அவருக்கு ரொம்ப பெரிய நன்றி. இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு புள்ளையார் சொல்லி போட்ட என்னோட மாமா, அவர் ஹீஸ் நோமோ, அவரையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக்கிறேன். பூபதி சார், அவர் வந்து நிறைய விஜயகாந்த் சாரோட ஃபைட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த 360 180 அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாமே வந்து அவங்க கேப்சர் பண்ணது. ஆக்ஷன் ரொம்ப கீனாக வந்து ஒவ்வொரு இதுவும் எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாது, அந்த ஹார்ட் ஒர்க் வந்து எந்த இடத்துலையும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தீர்மானமாக இருந்தார். அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு ஆக்ஷன் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் அதுதான். அண்ட் டெஃபினட்டாக வந்து அஸ்வமித்ரா, தீபக் தேவ் சார் வந்து இந்த லூசிஃபர் அதுக்கெல்லாம் மியூசிக் பண்ணார். அதை தொடர்ந்து இவங்க வந்து பண்ணது வந்து it's really impactful. ஏன்னா ஒரு ஃபைட்டு நம்ம பண்ணுறோம், அதுக்கு நம்ம சரியானபடி மியூசிக் இல்லைன்னா அது இதே ஆகாது, ரீச்சே ஆகாது. அந்த அளவுக்கு அழகாக அவர் கொடுத்தாரு. ரொம்ப thank you. Pandian master ஆக்சுவலாக வெளியூர் போகணுன்றதால அவரை ஃபஸ்ட்டே பேசி அனுப்பிச்சிட்டோம். பட் நாங்கள் ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக நான் பாண்டியன் மாஸ்டர் கிளாஸில் ஸ்டண்ட்டு முத முத போய் பேராண்மையில் நான் கற்றுக்கிட்டது எனக்கு அதுதான் வந்து இன்ஃபேக்ட் எனக்கு வந்து சாப்பாடு போட்டுச்சுன்னே சொல்லுவேன். என்னோட அந்த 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 கிளாஸோட ஒரு ஒழுக்கம் அதுதான் வந்து என்னை இது வரைக்குமே வந்து அந்த ஒரு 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 ஆஸ் அ பர்சனாக என்னை டிசைன் பண்ணியிருக்கேன்னு நான் சொல்லுவேன் என்னோட கிளாஸ். ஏன்னா அது ரொம்பவே எனக்கு ரொம்ப முக்கியமான இடமும் கூட, ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த ஒரு இடமும் கூட. ஸோ அந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே கிளாஸில் என்னை கணேஷ் மாஸ்டர் பெண்டு நிமித்திருக்காரு. அவரெல்லாம் வந்து என்னோட ஸ்டன்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் ட்ரைனிங் அப்போது அவர் பண்ணிட்டாரா கிளாஸில், அதனால ஷூட்டிங் அப்போ ஒன்று கூட விடலை. ரோப்பு கட்டி இழுக்கிறது, மேலே தூக்கி போட்டாங்க, கீழே போட்டாங்க, டூப்பே கிடையாது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி டூப்பே பண்ணல. நான் தான் எல்லா ஸ்டன்ஸையும் பண்ண வச்சுட்டாங்க. நீங்கள் பண்ணுவீங்க எனக்கு தெரியும், பண்ணுங்க அப்படின்ட்டாரு. ஆனால் என்றைக்குமே வந்து அவர் வந்து ஒரு பொண்ணு, இந்த பொண்ணால் இவ்வளோதான் பண்ண முடியும் அப்படின்னு என்றைக்குமே வந்து அவர் நிறுத்தினதில்லை. பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னுவாரு. அந்த தைரியமே வந்து நமக்கு வந்து ஒரு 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 பூன் கொடுக்கும். அண்ட் நிஜமாக சொல்கிறேன், பெண்கள் கண்டிப்பாக அவங்க நினச்சா ஆண்களுக்கு ஈடாவே அவங்களால பவர்ஃபுல்லாக அவங்களால பண்ண முடியும். எந்த ஒரு தருணத்தையும் வந்து ஈஸியாக மாற்ற முடியும். அவங்களுக்கு அந்த பவர் இருக்குது. இப்போது நிறைய வந்து நம்ம நியூஸஸ் பார்க்குறோம், நிறைய அந்த அப்யூஸ் அது இதுன்னு எக்கச்சக்கமாக இப்போ மீடியாவில் வந்து நம்ம வந்து அது பரவலாக பார்க்க முடியுது. நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான்.
என்னன்னா, நம்மளை வந்து ஒரே ஒரு விஷயத்துல தான் வந்து ஆஃப் பண்ண முடியும் எல்லாரும். நம்மளை வந்து ஃபிசிக்கலாவோ இதோ அப்யூஸ் பண்ணுறதோ இதோ அது பண்ணிட்டா ஓகே இந்த பொண்ணு வந்து இதுக்கு மேலே இவ பண்ண முடியாது, இவளால் வளர முடியாது அப்படின்னு அந்த அந்த தாட் இருக்குல்ல, அதை தாண்டி வர முடியும் அப்படின்றது தான் யோகிடா. ஆக்சுவலாக யோகிடால அதை தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். அதுதான் வந்து மையப்பொருளாக வந்து இந்த படத்தில் பேசியிருக்கோம். அதை வச்சு ஒரு பொண்ணை ஆஃப் பண்ணக்கூடாது, அதை தாண்டி வர முடியும், நீ வா அப்படின்றது தான். எல்லா பொண்ணுங்களுக்கும் அதை தான் சொல்கிறேன், வாங்க பார்த்துக்கலாம். ஸோ அதுதான் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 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 பெண்களுக்கான ஒரு படம். அதாவது எத்தனையோ எத்தனையோ பெண்கள் வந்து சாதிச்சிருக்காங்க இந்த இந்த சமுதாயத்தில், நிறைய நிறைய துறைகளில் சாதிச்சிருக்காங்க. என்னோட துறையிலேருந்து நான் என்ன நான் டெஸ்க்குக்கு கொண்டு வரேன் அப்படின்றது தான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு இந்த மாதிரியான ஒரு படத்தை நான் எடுத்துகிட்டு வரேன் உங்ககிட்ட. நீங்கள் எல்லாரும் இதை பார்த்துட்டு நிறைய பெண்களுக்கு இது உறுதுணையாக இருக்கும், நிறைய பெண்களுக்கு வந்து இது வந்து ஒரு மாற்றமாக இருக்கும் இந்த படம். கண்டிப்பாக எல்லாரும் வந்து தேட்டரில் February 6 வந்து பாருங்கள், ஆதரிங்க. இந்த மாதிரி படங்களை கண்டிப்பாக ஆதரிங்க. மேலும் மேலும் நல்ல படங்கள் உங்கள் முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். Thank you so much for all coming here. டெஃபினட்டாக this is a very very special day for me. Thank you, I'm very happy. Thank you.
வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கு எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் இருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யோகிடா என்பது அனைத்து டெக்னீஷியன்களாலும் சாத்தியமாக இருக்கிறது. இந்த மேடையில் கதாநாயகியாக இருக்கும் மேடம் சாய் தன்ஷிகா அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஹீரோவை வைத்து ஆக்ஷன் படம் எடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் 4 ஹீரோ ஆக்ஷன் செய்தால் கூட அது எப்படி வருமோ அதை ஒரே படத்தில் சாய் தன்ஷிகா அவர்கள் சாய்த்து காட்டியுள்ளார்கள். ஆக்ஷன் காட்சிகளில் ஒரு பெண்ணாக இருந்தாலும் அதை அவர்கள் செய்து காட்டினார்கள். ஏனென்றால் மாஸ்டர் ஆஃப் ஆல் சப்ஜெக்ட் என்று சொல்வார்கள். தன்ஷிகா அவர்கள் அந்த கலையை கற்றவர். இந்த படத்துக்காக உயிரையே கொடுத்தார்கள். ஒருவன் தனக்கு மரணத்தை பயமில்லை என்றால் 2 காரணம் தான் இருக்க முடியும். மிலிட்ரியில் சொல்வார்கள், அவன் பொய் சொல்கிறான், 2 அவன் கூர்கா ரெஜிமெண்டில் இருக்கிறான் என்பார்கள். ஆனால் அதையும் தாண்டி சாய் தன்ஷிகா அவர்கள் ஆக்ஷன் காட்சிகளில் உயிரை பணயம் வைத்து எங்களுக்கு நடித்து கொடுத்தார்கள். இந்த படத்தின் தயாரிப்பாளர் செந்தில் சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தின் தொடக்கம் முதல் அத்தனைக்கும் காரணமாக எனது அன்புக்குரிய அண்ணன் கோவை ஸ்ரீதேவி உரிமையாளர் அண்ணன் சிவா அவர்களை எந்த நாளும் மறக்க மாட்டேன். மற்றும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும், குறிப்பாக மாஸ்டர் அவர்களுக்கும் இந்த படத்தின் ப்ரொடக்ஷன் மேற்பார்வை செய்த அபிலாஷ் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். யோகிடா திரைப்படத்தினுடைய ப்ரெஸ் மீட், ஒரு ட்ரைலர் ரிலீஸ் நீங்கள் பார்த்தீங்க. இப்போது என்னை பற்றி எந்த விழாவிற்கு நான் வந்து ஒரு கற்றுக் கொடுக்குற ஒரு மாஸ்டர் தான் ஆசான். என்னை இங்கே அழைச்சதுக்கு முதல்ல இந்த படக்குழு அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். என்னோடய விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு சில நிகழ்ச்சிகளில் வந்து கற்றுக் கொடுக்குறவங்களை அடையாளப்படுத்துறது இல்லை. இருந்தாலும் நான் வந்து 41 வருடமாக ஜிம்னாஸ்டிக், சிலம்பம், திரைப்பட சண்டைகளை கற்றுக் கொடுத்துட்ருக்கிறேன். 88 சர்க்கரை பந்தல் படத்துக்காக நிஷாந்தி பானுப்பிரியாவிலேருந்து சத்யராஜ் சார்லேருந்து தொடர்ச்சியாக பல்வேறு நடிகர்கள் நான் கற்றுக் கொடுத்துருக்குறேன். நடிகைகள் நிறைய பேர் கற்றுக் கொடுத்தேன். பேராண்மை இயக்குனர் மரியாதைக்குரிய எஸ்பி ஜனநாதன் சார் அவர்கள் வந்து பேராண்மை படத்திற்காக ஒரு 5 ஹீரோயின்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு கூட்டு வந்தது. அந்த 5 பேரில் வந்து சாய் தன்சிகா ஒருத்தங்க. கற்றுக்கிட்டவங்க அப்படியே விலகி போகிறது உண்டு. ஏன்னா அந்த படத்தோட அந்த சண்டை காட்சிகளை கற்றுக்கிறதோட முடிச்சிருவாங்க. சாய் தன்சிகா வந்து அவங்க வந்து டெடிக்கேஷன் அதிகம். ஏன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சிலம்பம் அப்படின்னு சொல்கிறது வந்து இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி சிலம்பம் அவேர்னஸ் வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்குது. இன்றைக்கி அந்த சிலம்பக்கலையில் அத்தனை உட்பிரிவுகளும் பண்ணக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர்கள் தான் அவங்க. அது ஒற்றை கம்பாக இருக்கட்டும், ரெட்டை கம்பாக இருக்கட்டும், சுருள், ஒற்றை சுருள், ரெட்டை சுருள், வேல் கம்பு, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். சிலம்பத்தினுடைய உட்பிரிவுகளாக இருக்கிற பல்வேறு ஆயுதங்களை வந்து அவங்க செய்யக்கூடியவங்க. நான் சினிமா ஸ்டண்ட்டுக்கு வந்து ஒரு அடிப்படை அஸ்திவாரமாக கற்றுக் கொடுக்குற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சிலம்பம் தான். ஏன்னா இந்த சிலம்பத்தோட உடல் மொழி பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டண்ட்டுக்கு ஏற்றதாக இருக்கும். இப்போ ஸ்டண்ட் பண்ணணும் அப்படின்னா அது பஞ்சஸ் பண்ணுறதா இருக்கட்டும், கிக்ஸாக இருக்கட்டும், அதுக்கான ரியாக்ஷன் கொடுக்கணும் ஆச்சுங்களா. அதுக்கு வந்து சிலம்பம் தான் ஃபஸ்ட்டு அந்த உடல் மொழி. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் எடுத்துக்காட்டு சொல்லலாம் அப்படின்னா, சிலம்பத்தை முறைப்படி கற்றுக்கிட்டு சண்டைக்கலையில் வந்து இன்றைக்கி வந்து இந்திய சினிமா ஒரு பெரிய அளவில் பெருமையாக பார்க்குறது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் வந்து சிலம்பத்தை கற்றுக்கிட்டு தான் சினிமாவில் சண்டை காட்சிகளை வடிவமைத்தார். அதாவது வந்து சிலம்பக்கலையில் அவர் எவ்வளோ சிறந்த, அவருடைய படங்களை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அது அவர் வழியில் வந்த மாடக்குளம் அழகர்சாமி ஐயா, அவருடைய மகன் மாடக்குளம் ரவியாசான் தான் என்னுடைய குருநாதர். அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். இந்த கலைக்கு நான் கற்றுக்கிட்டது நான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கற்றுக் கொடுத்துருக்கேன் அப்படின்றது எனக்கு ஒரு பெருமை. திரைப்பட நட்சத்திரங்கள் அல்லாமல் இன்றைக்கி இருக்கிற பல்வேறு நாடுகளில் இருக்கிற சிலம்பம் கற்றுக் கொடுக்குற மாஸ்டர்ஸ்க்கும் சரி, இன்றைக்கி பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கும் சிலம்பம் கற்றுக் கொடுக்குறது இல்லாமல் என்னுடைய ஸ்டண்ட் யூனியன், தென்னிந்திய திரைப்பட டிவி ஸ்டண்ட் இயக்குனர் ஸ்டண்ட் நடிகர் யூனியனில் ஒரு 320 ஸ்டண்ட் மேனுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். என்னுடைய பயிற்சி பள்ளி வெளியே போயிருக்காங்க. அப்படி நிறைய பேர் கற்றுக்கிட்டாலும் பெண் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய குருநாதர் மாடக்குளம் ரவி மாஸ்டருடைய விருப்பம். அப்படி நிறைய பேருக்கு என்னுடைய முதல் மாணவி வந்து நான் கற்றுக் கொடுத்த 1987 ஆர் தேவி அப்படின்னு அவங்க தான் முதல் மாணவி. ஜிம்னாஸ்டிக்கில் ஸ்டேட் சாம்பியன், சிலம்பமில் வந்து நேஷ்னல் சாம்பியன். அவங்க சிலம்பம் வந்து அப்படி பண்ணுவாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, நம்ம கணேஷ் மாஸ்டரோட மனைவி தான் அவங்க. இன்றைக்கி கணேஷ் மாஸ்டரோட மனைவி தான் அந்த அவங்க முதல் ஸ்டூடெண்ட். ஒரு பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்தேன், அது எங்கள் மாஸ்டருடைய வேண்டுகோள். இன்றைக்கி ஆயிரக்கணக்கான நடிகைகளுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கேன். இது எனக்கு கிடைச்ச ஒரு வரம். இந்த வகையில் சாய் தன்சிகா வந்து எங்களுடைய பயிற்சி கூடத்தை மட்டுமல்ல, ஒரு பெண்கள் வந்து சினிமாவில் ஸ்டண்ட் பண்ணுறதுன்றது புரட்சித்தலைவி ஜெயலலிதா அம்மையார் காலத்துலேருந்து இருக்குது. சமீப காலங்களில் நிறைய இந்தி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின்கள் வந்து நிறைய ஸ்டண்ட் பண்ணி பேர் வாங்கியிருக்காங்க. சமீபத்தில் ஒரு மலையாள படமும் அப்படி ஹிட் ஆகிருக்கு. அவங்க நல்லா ஸ்டண்ட் பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு ஒரு படம் வரணும் அப்படின்னும் போது அதற்கு விதை போட்டு அதை கொண்டு வந்தவர் வந்து அருண் சார். அவர் இன்றைக்கி நம்மிடையே இல்லை. இருந்தாலும் அந்த ஆன்மா என்ன ஆசைப்பட்டதோ அந்த நிகழ்வு இந்த யோகிடா படத்து மூலிமா நிறைவேறும் நிச்சயமாக. எங்களுக்கெல்லாம் வந்து அவங்க இவ்வளோ பெரிய ஸ்டண்ட் ஹீரோயினாக வரப்போகிறாங்க அப்படின்றது எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. நல்ல குணங்கள் படைத்தவங்க, ஆன்மீகத்தில் மிக ஈடுபாடு உள்ளவங்க. ஏன்னா எங்களுடைய பயிற்சி கூடம் என்பது சினிமா சார்ந்து மட்டுமல்ல, நான் சொன்ன வெளியில் ஸ்டண்ட்மேன்லேருந்து பள்ளி மாணவர்கள் தயார் பண்ண ஆன்மீகம் அப்படின்றது ஒரு ஒழுக்கம் சார்ந்தது. அதுதான் எங்களுடைய பயிற்சி கூடம். இன்ன வரைக்கும் ஒரு 41 வருடங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். சாய் தன்சிகா அவங்களுக்கு வந்து ஒரு பிளஸ்ஸிங் அப்படின்னா ஒரு பெண் சித்தர் ஜங்கிலி மஸ்தானி ஜக்மட்மான் அம்மாஜி நாங்கள் சொல்லக்கூடிய அந்த சித்தர் வந்து ஒரு சமாதியாகி ஒரு 7-8 வருஷங்கள் இருக்கும். அந்த அம்மாவோட பிளெஸ்ஸிங் தினமும் நானும் அவங்கள கும்பிடுறேன். அவங்களும் அந்த வழிபாட்டில் இருக்காங்க. வெளியில் யாருக்கும் தெரியறதில்லை. ஏன்னா ஊடக நண்பர்லாம் வந்திருக்கிறீங்க. ஒரு பெண் எந்த அளவுக்கு உயர்றாங்க அப்படின்றது நீங்கள் தான் வெளியே கொண்டு போகிறீங்க. ஊடக நண்பர்களுக்கு வந்து நிறைய நம்ம நன்றி சொல்லணும். இன்றைக்கி வந்து பெண்களுடைய உயர்வு எல்லா துறையிலும் இருக்குது அப்படின்னும் போது ஒரு திரைப்படத்துறையில் பெண் அப்படின்றவங்க ஸ்டண்ட் இந்த அளவுக்கு பண்ண முடியும் அப்படின்றது இந்த காலகட்டத்துக்கு சாய் தன்சிகா அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த படக்குழுவினருக்கு அனைவருக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. மேலும் இந்த படத்தினுடைய இயக்குனர், ஒளிப்பதிவாளர், எடிட்டர், மியூசிக் டைரக்டர் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த வாய்ப்பிற்கு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த படம் வெளியே வர்றதை ஆர்வமாக பார்க்குறது நிறையா இருக்கேன். நீங்களும் அதுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. இது மாதிரி பெண்கள் பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஹலோ, எல்லாருக்கும் குட் ஈவினிங், வணக்கம். எப்படிம்மா இந்த ஃபைட்ஸ் பார்த்தீங்களா? ஆக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? கிளாப்ஸே பண்ணலையே நீங்கள். ஒரு லேடியோட ஒரு பெண், சிங்க பெண்ணு மாதிரி ஒரு ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து கிளாப்ஸ் விசில் எல்லாம் அடிச்சிங்கன்னா அவங்களுக்கு ஒரு எனர்ஜி தானே.
வரலையே நீங்கள். ஸோ அது நம்ம ஒத்துக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா இப்போ நானும் வந்து பாண்டி மாஸ்டர் ஸ்டூடெண்ட் தான். அவர் இவங்களும் எங்கள் ஸ்டூடெண்ட், மாஸ்டரோட ஸ்டூடெண்ட், நான் ஸ்டூடெண்ட். எங்கள் ஒய்ஃப் பற்றி சொன்னார் மாஸ்டர், நானும் அவங்க ஸ்டூடெண்ட் தான் இருந்தோம். ஸோ இது வந்து எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு கிளாஸ்லேருந்து ஒரு பெரிய ஒரு ஹீரோயின் வந்து ஆக்ஷன் ஹீரோ. நான் வந்து விஜயசாந்தி மேம் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு அந்த மாதிரி ஒரு ஆள் இண்டஸ்ட்ரிக்கு வேணும் அப்படின்னு தெலுங்குலலாம் ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் தமிழில் அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் கியூன் மாதிரி ஒரு பிரின்சஸ் மாதிரி ஒன்று வேணும் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா தன்ஷிகா மேம் அவங்க டைன் அப் பண்ணாங்க. ஸோ இது வந்து எங்கள் இதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எஃபெக்ட் பண்ண முடியுமோ போட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆக்ஷன் பற்றியும் சொல்லணும். இதில் வந்து ஃபுட்பால் ஃபைட் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ரிஸ்க் பயங்கரமாக இருந்தது. ஏன்னா சம்மராக எடுத்தோம், அவ்வளோ வெயில் அடிக்குது, அவங்க மேலே வந்து அவ்வளோ அந்த காற்று டஸ்ட்டு, பொண்ணுங்க என்னவே அந்த மேலே போய் இறங்க. ஆனால் இவங்க இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபைட்டுக்குனாவே உங்களுக்கு தெரியும், டஸ்ட்டு, கம்ப்ரெஸரு, அந்த ஹேரு, ஒரு அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ்லேயும் அந்த பொல்யூஷன் அப்படி இருந்து ஒவ்வொரு ஆக்ஷனுமே அப்படி தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட்டில் ஒரு கிட்டத்தட்ட 40 அடியில் வந்து தலைகீழ தொங்கணும். அவங்க தலைகீழ தொங்கி ஒரு கிட்டத்தட்ட ஒரு கீழே அது 2 பேர் ஃபைட்டர்ஸ் தேடி வருவாங்க. அது வரைக்கும் அவங்க ஹேங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அவங்க பாடியில் நாங்கள் ஆர்னஸ் போட்டிருப்போம். ஆக்சுவலாக ஹீரோஸ்க்கெல்லாம் அந்த ஆர்னஸ் போட்டாவே பாடியில் எவ்வளோ எஃபெக்ட் இருக்கும், அந்த பெயின் ஒன்று இருக்கும். ஸோ ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் அவங்க அதெல்லாம் தாங்கி எவ்ரிடே ஃபுல் நைட் ஒர்க் பண்ணி மறுபடியும் மார்னிங் 7 o'clock ரெடியாக வந்து நிற்பாங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது வந்து நீங்கள் பார்க்குற அந்த அளவுக்கு ஈஸி கிடையாது. உடம்பு எஃபெக்ட் வந்து அவங்க அவ்வளோ இதுவாக பண்ணியிருக்காங்க. மேல் ஒரு ஹீரோ பண்ணணுன்னாவே ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி ஒரு ரோப் ஒர்க் பண்ணால் இல்லை மாஸ்டர் நாளைக்கு இன்னொரு நாள் பண்ணலாம் அப்படிவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. தேவைப்பட்ட கேபிள் ஒர்க்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. அவங்க போட்ட எஃபெக்ட் தான் இன்றைக்கி ஸ்க்ரீனில் இப்படி வந்திருக்கு. ஸோ இந்த யோகிடான்றது ரொம்ப நாளாக இப்போ நாங்கள் இந்த ரிப்பப்ளிக் டே முன்னாடியே வந்திருந்தால் இந்த கொடி ஃபைட் 100% உங்களுக்கு எல்லாம் ஒரு ட்ரோலாக இருந்திருக்குன்றது என்னோடய ஆசை. ஒரு கொடி பற்றி அந்த ஒரு கான்செப்ட் வந்து எனக்கு அது ஒரு மெயில் கலை, ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கான்செப்ட் அது. அது டைரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு கான்செப்ட் வந்து இது வரைக்கும் நான் பார்க்காத ஒரு விஷயம். ஒரு நேஷ்னல் ஆந்தம் பண்ணுவாங்க, அது வேறு நிற்பாங்க, அதுக்கு ஒரு ஃபைட் யஷ் படத்துக்கு ஒரு பணம் பண்ணோம். பட் ஆனால் இதில் வந்து அந்த கொடி பற்றி ஒரு விளக்கம் சொல்லி ஒரு ஃபைட் அடிக்கிறது வந்து நிறைய பேருக்கு இது மக்களுக்கு போய் சேரும் அந்த விஷயத்த. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்பால் ஃபைட்டு ஒவ்வொரு ஃபைட்லேயும் ஒவ்வொரு கான்செப்ட் வச்சுருந்தார் டைரக்டர். ஸோ அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூபதி சார் கூட நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது சரத்குமார் சாருக்கெலாம் டூப் போட இருக்கும்போது ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸ்டென்சுவா மாஸ்டர்கிட்ட. ஸோ அப்போ நான் ஸ்டன்ட் மேனாக இருக்கும்போது ஒர்க் பண்ணது. அதுக்கப்புறம் பூபதி சார் வந்து எனக்கு அவர்கிட்ட நான் வந்து ஒரு மாஸ்டராக வந்து ஒர்க் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவரோட சப்போர்ட்டு அது வந்து, ஏன்னா நம்ம அவங்கள பார்த்து வளர்ந்தவங்க நாங்கள்லாம். ஸோ கேமராமேன் சாருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எடிட்டர் சசி சார் அவரும் ஃபைனல் கட்லாம் நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு, ரொம்ப நன்றி. மியூசிக் டைரக்டர் இப்போ நாங்கள் பண்ண ஆக்ஷனுக்கு அதுக்கு அப்படியே அவங்க என்ன அவ்வளோ அடிதடி பண்ணுவாங்க, நாங்களும் போட்டியாக போடுறோம்னு சொல்லி ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் ஒரு அடிதடி போட்டிருக்காங்க. ஸோ இது எல்லோரும் பண்ணி இப்போ ஒரு யோகிடான்றது ஒரு வந்திருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமாக ப்ரொடியூசர்ஸ் சார். அந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். ஸோ இந்த படம் எப்போ இந்த சிக்ஸ்த்து இந்த வருஷம் தெரிஞ்சு எனக்கு இதுதான் முதல் படம் இந்த இயரில் ரிலீஸ் ஆகுது. ஸோ வெற்றி படமாக அமையணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் பண்ணிங்க, அந்த கஷ்டத்தை எல்லாம் நாங்கள் சொல்லி வந்து நம்ம வீட்டு பொண்ணுங்களுக்கு வந்து ஒரு வீரக்கலையை கற்றுக் கொடுக்கணும். இப்போ எங்கள் மாஸ்டர் கிட்ட வந்து கிட்ட கிட்ட வந்து கேர்ள்ஸ் எங்கள் டீம் முதல் ஸ்டூடெண்ட் எங்கள் ஒய்ஃப் கிட்ட நான் அப்போ நாங்கள் சொல்லுறது பார்த்தீங்கன்னா 92, 91இல் அப்போ நான் வந்து ஒரு 3-4 இயர்ஸ் அப்படி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் மாஸ்டர் ஸ்டூடெண்ட்லேருந்து ஸ்டண்ட் யூனியன் வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இதுக்கப்புறம் இவ்வளோ தன்ஷிகா மேம் வரைக்கும் வந்திருக்காங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் சேர்த்துருக்காங்க. நிறைய இப்போ கிளாஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பொம்பளை பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா 30-40 பேர் இருக்காங்க. எல்லாம் குட்டி குட்டி ஏன் இன்க்ளூட் எனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க, அவங்களும் வித் சிலம்பம் இதில் தான் அவார்டு அவங்களும் வின் பண்ணியிருக்காங்க, அவார்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சிலம்பத்தையும் கற்றுக் கொடுங்க பொண்ணுங்களுக்கு, அவங்களுக்கு நல்ல வீரக்கலையெல்லாம் கற்றுக் கொடுத்து நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணுங்கள். இந்த படம் எல்லோரும் பார்த்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. Thank you, thank you all of you. Thank you sir.
அனைவருக்கும் வணக்கம். ப்ரொடியூசர் செந்தில் சார், கௌதம் கிருஷ்ணா, சாய் தன்சிகா அவர்களுக்கு, master Ganesh master and press அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சாய் தன்சிகா அவங்களுடைய உழைப்பு தான் தெரியும். அவங்க ஹார்ட் ஒர்க்கு. நான் நிறையா ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். விஜயகாந்த் சாருக்கு பண்ணியிருக்கேன், அர்ஜுன் சார், தெலுங்கில் பாலகிருஷ்ணா, மெயினாக விஜயசாந்தி மேடம்க்கு பண்ணியிருக்கேன் ஒரு படம். அந்த அந்த விஜயசாந்தி மேடம்க்கு ஈக்குவலாக மேடம் வந்து ரொம்ப ஆக்ஷன் சீக்வன்ஸில் நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறையா ஃபைட்ஸ் இந்த படத்தில் இருக்குது. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. இதை ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நல்ல முறையில் தேட்டரில் ஓட வைக்கணும்னு உங்களை கேட்டுக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் கவிதா மோகன். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஆம் யோகினின்னு சொல்லுவாங்க. இந்த யோகா ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால யோகினின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த டைட்டில் பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப திமிரா சொல்லிக்கலாம் போல இருக்கு, யோகிடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து இந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட், அதாவது ஒரு பொண்ணாக பிறந்து சாதிக்கணுன்றது எல்லா பொண்ணுக்கும் வந்து ஒரு அந்த காலத்துலலாம் சினிமாவில் தான் பார்ப்பாங்க ஃபைட்டு. ஸோ பொண்ணு வந்து முதல்ல வெளியில் வர்றதுக்கே ரொம்ப கூச்சப்படுவாங்க. இப்போல்லாம் மாறிடுச்சு. பட் அந்த மாற்றம் கொண்டு வந்தது முழுக்க முழுக்க சினிமா தான். சினிமாவில் வந்து இந்த மாதிரி பெண்கள் வந்து இந்த விஜயசாந்தி மாதிரி இந்த மாதிரி இருக்கிற பெண்கள்லாம் வந்து அவங்க நடிப்பு திறன்கள் மூலயமா தான் இதெல்லாம் வெளியே வந்திருக்கு. ஸோ இவங்களோட இன்ஸ்பிரேஷனில் தான் எங்களை மாதிரி நிறையா சிறந்த கலையாளர்கள்லாம் வெளியில் வராங்க. இவங்க ஒரு படத்துக்கு வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் எல்லாரும் இருக்காங்க, lights, cameraman, whatever it is, நிறைய பேர் இருக்காங்க. அந்த டீம் எல்லாத்துலேயும் விட அவங்க வந்து அந்த காமாக அதை அவங்களோட ஒரு டெடிக்கேட்டடாக ஒரு மெடிடேட்டிவாக கொண்டு போகிறதுன்றது அது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இந்த படம் வந்து ஃபுல்லாக முடித்து அதை டெலிவரி பண்ணுறது, உங்கள் எல்லார்கிட்டையும் டெலிவரி பண்ணுறது, இது ஒரு மறுபிறப்பு மாதிரி தான் அதை நான் பார்க்குறது. It's really beautiful thing. என்னை வந்து ஒரு ஆக்சுவலி இன்ஸ்பைரிங்காக இருக்கும்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. ஆனால் எனக்கு இதை பார்த்துட்டு எனக்கு இன்னும் ரொம்ப இன்ஸ்பைரிங்காக ஆயிடுச்சு.
And thank you so much for not just inspiring me, many women like me. And you have supported so many good things and keep going with that. Thank you. Thank you so much. Thank you.